மாசாணி அம்மாவோட அருளாலையும் உங்களோட ஆசிர்வாதத்தாலையும் துர்கா சித்தப்பா வீட்டுக்கு போயிட்டாமா. இப்போ சந்தோஷமா இருக்காமா.
ஆனா எனக்கு அப்படி தோணலையே. உன்னோட மனசும் முகமும் வாடி போயிருக்கே. சரி கௌரி, என்னாச்சு?
பிறந்ததுல இருந்து எங்க அப்பா அம்மா முகத்தை ஒரு தடவை கூட நான் பார்த்ததே இல்லம்மா. எனக்கு அப்பா அம்மா எல்லா அம்மாவும் இருக்கிறது என் சித்தி துர்கா, அவ மட்டும்தாம்மா. ஏன் அது உங்களுக்கே நல்லா தெரியுமே. எனக்காக அவ எவ்வளவோ தியாகம் பண்ணிருக்கா. என்னை பொறுத்த வரைக்கும் அவ ரொம்ப சந்தோஷமாவும் நல்லாவும் இருக்கணும்மா. அவளுக்கு ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுமா. அதனாலதான் மாசாணி அம்மாக்கு விளக்கு போட வந்தம்மா.
கவலைப்படாத கௌரி, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு இருக்கு. நீ எதை பத்தியும் யோசிச்சு வருத்தப்படாத. எல்லாமே நல்லபடியா நடக்கும். அம்மன் நல்லவங்கள சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டா.
நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுதுமா. இருந்தாலும் என் மனசு முழுக்க துர்கா எப்பவுமே நல்லா இருக்கணும், அவளுக்கு எதுவுமே தப்பா நடந்துடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் நெருடலும் இன்னொரு பக்கம் பதட்டமும் எனக்கு இருந்துட்டே இருக்குமா.
கௌரி, சீக்கிரமே எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். நான் சொல்ற மாதிரி நீ செய்.
ம்.
அந்த மாசாணி அம்மனுக்கு தாலி பூஜை பண்ணணும். அது ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை. அப்படி நீ அந்த பூஜைய பண்ணன்னா துர்காவோட தாலிய பறிக்கிறதுக்கோ அவ வாழ்க்கைய கெடுக்கிறதுக்கோ எந்த சதி நடந்தாலும் நீ ஆசைப்பட்ட மாதிரி அவ என்னைக்கும் சுமங்கலியாதான் இருப்பா. ஆனா அதுக்கு நீ எந்த தடையும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த தாலி பூஜைய நீ சரியா செஞ்சு முடிக்கணும். நீ இந்த தாலி பூஜையில மஞ்சள் குங்குமம், வளையல் துணி, மஞ்சள் கயிறு, வெள்ளி தகடு, சந்தனம், மருதாணி, வெற்றிலை பாக்கு, பூ பழம், இனிப்பு தேங்காய், கட்டி கற்பூரன்னு கிட்டத்தட்ட பதினாறு வகையான பொருட்களை தாய் வீட்டு சீதனமா நீங்க பூஜை பண்ணி ஏழு சுமங்கலி பெண்களை தேடி பார்த்து உன் கையால நீ கொடுக்கணும். நீ கொடுக்கற பிரசாதத்தை அந்த சுமங்கலிங்க முழு மனசோட வாங்குற மாதிரி நீ பண்ணணும்.
ம் சரிங்கம்மா, நீங்க சொல்ற மாதிரியே நான் செஞ்சிடுறேம்மா. ஆனா என்னைக்குமே என் துர்கா மஞ்சள் குங்குமத்தோட தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்மா. அதுக்கு உங்களோட ஆசிர்வாதம் வேணும்மா.
உனக்கும் துர்காவுக்கும் என்னைக்குமே என்னோட ஆசீர்வாதம் உண்டு.